நினைக்கிறேன். ஆம், இங்கே வருகை தந்திருக்கின்ற அதிதிகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இன்று முதலாவது விடயம், ஆஹ், அது சவா டீச்சருக்கு மறந்துக்கலாம். எனக்கு முதலாம் ஆண்டு என் கையை பிடிச்சி எழுதி பழக்கிற டீச்சர் அவருக்கு ஞாபகம் இருக்கிறது ஐயா. ஒவ்வொரு தரமும் அவ காணக்கொள்ள எனக்கு அதான் ஞாபகம் பாரு. சம்சுல் உலூம் ஸ்கூலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இன்றைக்கு அவரோட சேர்ந்து இந்த ஒரு பணியில் ஒரு பங்காளி ஆகிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அடுத்தது நிறைய ஆஹ், இங்கே கல்விமான்களும் ஆஹ், மார்க்க அறிஞர்களும் நிறைய விடயங்களை கூட்டாங்க. நான் கொஞ்சம் சயின்ஸோட சேர்ந்து ஒரு விஷயத்தை அவங்கள்ட்ட எத்தி வச்சுவிட்டு போகலாம் நினைக்கிறேன். நீங்க உங்களோட பிள்ளைகள் எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் ஒரு நல்ல நிலைமையில ஒரு தலைவர்களாகவும் ஒரு நல்ல சாதனையாளர்களாகவும் பெறுவாண்டி நீங்க நம்புறீங்களா? நீங்க நம்புறீங்களா? நீங்க எல்லாரும் நம்புறீங்களா? எனக்கு கொஞ்சம் அந்த அந்த நம்பிக்கையை கொஞ்சம் பலமான ஒரு ஒரு வார்த்தையா செல். நீங்க உண்மையிலேயே உங்களோட பிள்ளைகள் நல்லா பெறுவ நம்புறீங்களா? உண்மையாக இன்னமும் அந்த நம்பிக்கை உங்கள்ட்ட வரல. திரும்ப ஒரு தரம் சொல்லுங்க, நீங்க நம்புறீங்களா? எனக்கு உண்மையாகவே அந்த நம்பிக்கை எனக்கு இன்னும் படல. எனக்கு அந்த நம்பிக்கை படலண்டா உங்களுக்கு அந்த நம்பிக்கை இன்னும் வரல. நீங்க அந்த நம்பிக்கை உங்களோட மனசுல ஆழமாக ஏற்படும் வரைக்கும் உங்களோட பிள்ளையை நீங்க ஒரு தலைவராக உருவாக்கலாது. இப்ப சொல்லுங்க, நீங்க உங்களோட பிள்ளைகளை நல்ல ஒரு நிலைமைக்கு உங்களோட பிள்ளைகள் வருவாங்க நீங்க நம்புறீங்களா? இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் பெறுவாங்க. அதே நேரம் உங்கள்கிட்ட வாரன், நீங்க எல்லாம் உங்களோட லைஃப்ல நல்லா வரலாம்னு நீங்க நினைக்கலா? That's it. இப்ப நாம என்ன செய்ய போறோம்டா, ஒரு எக்ஸசைஸ் செய்ய போறோம். என்னது எக்ஸசைஸ்? என்ன? ஓடி பாயிரல இருந்த மாதிரி. என்ன நான் சொல்லத்தை நீங்க மீட்டு சொன்னா சரி, சரியா? நான் கெட்டிக்காரன், என்னால் முடியும். நான் கெட்டிக்காரன், என்னால் முடியும். இப்ப நீங்க சொல்லுங்க. அப்போ இன்னொரு தரம் இப்ப நீங்க சொல்லுங்க, இந்த புள்ள கெட்டிக்காரன், இந்த புள்ளையால ஏழு மணி நீங்க சத்தமா சொல்லுங்க. இல்ல இது உங்களை செல்ல ஏழாண்டு சொன்னா உங்களோட ம- மனசுல என்ன நம்பிக்கை ஆழமா வரலங்கிற ஒரு விஷயம் தான். நீங்க இப்ப சொல்லுங்க, இந்த பிள்ளையால முடியும் இன்னொரு தரம் ஆள- சத்தமா சொல்லுங்க, முடியும். That's it, right. இப்ப வாரன் என்னண்டா, அல்லாஹ் இந்த பூமியில மனிதர்களை படைக்க கொள்ள இடம் பார்த்து படைக்கல, இடம் பார்த்து படைக்கல. அது உண்மையாகவே அவரவர் நம்பிக்கையும் அவரவர் முயற்சியில நான் இருக்கு.
ஒரு சயின்ஸ் இருக்கு அப்படின்னா உங்களோட மூளையும் தான் உங்களோட பிள்ளையில மூளையும் தான், அதுல ஒரு நியூரலாஜிக்கல் சிஸ்டம், ஒரு வலையமைப்பு இருக்கு. அந்த வலையமைப்பு எப்படின்னு சொன்னா நம்மட நாளாந்த பேச்சுக்களும் நாளாந்த நடவடிக்கைகளும் விளங்கிட்டா உங்களுக்கு? நாளாந்த பேச்சுக்களும் நாளாந்த ஒரு புள்ள காலையில் ஒழும்பி டேய் போடா என்னத்தை படிச்சு கிழிக்கப்படா என்று நீங்க சொன்னா அதுதான் உங்களோட வசனமாக தொடர்ச்சியா இருக்குமெண்டா உண்மையாவே உங்களோட புள்ள ஒன்றையும் கிழிக்க மாட்டா. அதே இத மகன் ஒழும்பு உனக்கு இன்றைக்கு ஒரு புதிய ஒரு நாள், நீ எதிர்காலத்தில் ஒரு பெரிய ஆளா வருவாயண்டு நீங்க இதே தொடர்ச்சியா ஒரு ஆறு மாசம் சென்னையிலண்டா உங்களோட பிள்ளையில மூளையில இருக்கிற அந்த வலையமைப்புக்கு தானே அதுல ஒரு மாற்றம் ஏற்படும். இது சயின்டிபிக் ரிசர்ச். நீங்க ஒவ்வொரு நாளும் உங்களோட பிள்ளைகளிடத்துல என்னத்தை தொடர்ச்சியாக சொல்லையிலோ அந்த பிள்ளைகளையும் எப்படி தொடர்ச்சியாக நம்புறதுக்கு அந்த பிள்ளைகளுக்கு பயிற்சி அளிக்கிறோ அந்த பிள்ளைகள மனதில கான்பிடன்ஸ்ல மட்டுமில்ல மூளையில இருக்கிற நியூரலாஜிக்கல் சிஸ்டத்துல கூட மாற்றம் ஏற்படும். The power of habits என்ற ஒரு புத்தகத்துல மிக அழகான முறையில இதை தெளிவாக எழுதி வச்சிருக்காங்க. அதற்கான உதாரணங்களையும் சயின்டிபிக்காக எக்ஸ் கேஸ் ஸ்டடிஸ் ஆட்களையும் வச்சு ப்ரூவ் பண்ணிக்காங்க. அதால தான் உங்கள்ட்ட இன்சலன் நீண்ட நேரம் இது தொடர்பாக பேசிக்கொள்ளலாம். இருந்தாலும் ஒரே ஒரு விடயத்தை ஞாபகம் வச்சுக்கோ வச்சுக்கொள்ளுங்க. நீங்க ஒவ்வொரு நாளும் காலையிலையும் பிள்ளைகளும் தூங்க போகக்குள்ள உன்னால ஏலும் உன்னால ஏலும் உன்னால முடியும், நீயும் ஒரு நாள் இந்த சமூகத்துல மனாருல் உதாவை போல அல்லது சவான் டீச்சரை போல அல்லது ஹாசிம் சோரை போல ஒரு தலைமையாக உருவாக்குறதுக்கு உன்னாலை மேலும் என்ற உள்ளத்துல உண்மையாக நினைச்சிக்கு நம்பிக்கை இன்ஷா அல்லாஹ் ஏழு மண்டி நீங்க ஒவ்வொரு நாளும் உங்களோட பிள்ளையை சொல்லி பாருங்க. பத்து வருஷத்துல இந்த லைன்ல இருக்கிறது எல்லாரும் உங்களோட பிள்ளை எல்லாரும்.